வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பதற்ற நிலையொன்று உருவாகியிருப்பதாகவும் அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சராக அர்ச்சுனாவுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ள போதும் அவர் அங்கிருந்து வெளியேற மறுப்பதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. கடந்த 3 வார காலமாக அவர் அந்த வைத்தியசாலையிலேயே தங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவருக்கான இடமாற்றல் கடிதத்தை வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன நேற்றிரவு 7 மணியளவில் வைத்திய அத்தியட்சர் அர்ஜுனாவிடம் வழங்க முற்பட்ட போதும் அதனை வைத்தியர் ஏற்க மறுத்தார். இந்த நிலையில் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் வைத்தியசாலை வளாகத்தில் பதற்றமான சூழ்நிலை நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த பெரும் தலைவர் இரா சம்பந்தன் கிழக்கு பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி இருந்தாலும் பிரிவினைவாதம் பேசாமல் ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வையே கேட்டார் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். இரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரா சம்பந்தன் உடல்நலக்குறைவால் கொழும்பில் தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலமானார். இரா சம்பந்தனின் பூதகுடல் திருகோணமலையில் உள்ள இந்து மயானத்தில் நேற்றைய தினம் தகனம் செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2022ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு அரச சார்பற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் கற்கை நெறிகளை தொடர்வதற்கு வட்டியில்லாத கடன் வழங்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரச பல்கலைக்கழகத்திற்கு நுழைவதற்கு வாய்ப்பு கிடைக்காத உயர்தர சித்தியடைந்த மாணவர்களுக்காக இந்த வட்டியில்லா கடன் திட்டம் 2017ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் முன்மொழிவின்படி நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடனும் அதிகபட்சமாக 8 லட்சம் ரூபாய் வரையில் வட்டியில்லா கடன் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளது. கல்வி அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட 17 அரசு சார்பற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் 100 பட்ட படிப்புகளை கற்பதற்கு 7 மாணவ குழுக்களின் கீழுள்ள 17,713 மாணவர்களுக்கு ஏற்கனவே கடன் வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் இரா சம்பந்தனின் மறைவுக்கு பிறகு கட்சி மேலும் பிளவடைய வாய்ப்பு உள்ளதாக தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சிக்குள் பதவிக்காக போட்டி நடைபெறுகிறது. சுமந்திரனும் ஸ்ரீதரனும் வழக்குகளை தாக்கல் செய்துள்ளன. இதுவரை காலமும் சம்பந்தன் என்ற ஒற்றை தூணினால் தாங்கி பிடிக்கப்பட்டது. இன்று அந்த தூண் சாய்ந்து விட்டது என முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த பெரும் தலைவர் இரா சம்பந்தனின் பூத உடல் திருகோணமலையிலுள்ள இந்து மயானத்தில் நேற்றைய தினம் மாலை தகனம் செய்யப்பட்டுள்ளது. அவரின் இறுதி கிரியைகளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா, தமிழர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை, அரசியல் தலைவர்கள், பிரமுகர்கள், பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இறுதியாக அன்னாரின் பூர்வீக இல்லத்திலிருந்து பூத உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு திருகோணமலை இந்து மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. திருகோணமலை நகர் முழுவதிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு முள்ளியவளை கணுக்கேணி பகுதியில் உள்ள பிள்ளையார் ஆலயத்திலிருந்து அம்மன் சிலை ஒரு கண் திறந்ததாக வெளியாகியுள்ள தகவல் பக்தர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அம்மன் சிலையானது வழமையாக மூடிய நிலையிலுள்ள கண்களுடைய சிலையாகவே காணப்பட்டு வந்தது. நேற்றைய தினம் பக்தர்கள் ஆலயத்திற்கு சென்று வழமையான வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை திடீரென அந்த சிலையில் உள்ள ஒரு கண் திறந்த நிலையிலும் மற்ற கண் மூடிய நிலையிலும் மாறியதுடனும் மனித கண்களை ஒத்த நிலையில் காணப்படுகிறது. இதனை அப்பிரதேச மக்கள் அதிசயத்துடனும் பக்தி பரவசத்துடனும் பார்த்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கருவா ஏற்றுமதி மூலம் இவ்வருடத்தின் முதல் 6 மாதங்களில் 15 மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக கருவா அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் 60 மெட்ரிக் டன் கருவா ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மெக்சிகோ, பெரு மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு அதிக அளவில் கருவா ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு 251 மெட்ரிக் டன் கருவா ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை மீள இயக்குவதை வலியுறுத்தி குறித்த வைத்தியசாலைக்கு முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டமும் கடையடைப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதில் அர்ச்சகராக நியமிக்கப்பட்டுள்ள வைத்தியர் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என வடமாகாண சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் பத்திரன தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள வைத்திய அத்தியட்சருக்கும் அங்குள்ள ஏனைய வைத்தியர்களுக்கும் இடையே முருகல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வைத்திய அத்தியட்சகர் தமது கடமைகளை பொறுப்பேற்ற குறுகிய காலத்துக்குள் அங்கு செயலிழந்திருந்த சில சிகிச்சை பிரிவுகளின் செயல்பாடுகளை மீள ஆரம்பித்திருந்தார். எவ்வாறாயினும் அவர் அங்கு கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் தான்றோன்றித்தனமாக செயல்படுவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் சாவகச்சேரி கிளை உறுப்பினர்கள் அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தனர். அத்துடன் குறித்த வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர்கள் சிலர் தொழிற்சங்க நடவடிக்கையிலும் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அத்துமீறி நுழைந்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வைத்தியர்கள் சிலர் புதிதாக பதவியேற்ற பதில் வைத்திய அத்தியட்சர் மீது தாக்குதல் நடத்தியதாக முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வைத்தியசாலை மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறும் எனவும் வடமாகாண சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ரஷ்யாவின் பல பகுதிகளில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் வோரோனேஜ் பகுதியில் உக்ரைனால் நடத்தப்பட்ட ஆளில்லா விமான தாக்குதல்கள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய பாதுகாப்பு அமைப்பால் பல ஆளில்லாத விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதுடன் இந்த தாக்குதல்களால் இராணுவ உபகரண கிடங்கு ஒன்றிலும் தீ பரவியுள்ளது. இந்த நிலையில் அபாய பகுதிகளில் உள்ள மக்களை தற்காலிகமாக வெளியேற்றுவதற்காக அந்த நாட்டு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கமாஸ் பிடியிலுள்ள இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்க கோரி டெல் அவிவ் நகரில் போராட்டம் நடத்தியவர்களை போலீசார் அப்புறப்படுத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதியன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தி 9 மாதங்கள் ஆவதை நினைவு கூர்ந்து போராட்டக்காரர்கள் முழக்கம் எழுப்பினர். இஸ்ரேல் கொடியை ஏந்தி கொண்டு போராட்டம் நடத்தியவர்கள் போர் நிறுத்தத்தை பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். பின்னர் ரயில் பாதையில் அமர்ந்து மறியல் போராட்டம் நடத்தியவர்களை போலீசார் தூக்கி சென்று அப்புறப்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. 41 ஆண்டுகளில் முதல் முறையாக ஐரோப்பிய நாடான ஆஸ்திரியாவிற்கு அரச முறை பயணம் மேற்கொள்ளும் இந்திய பிரதமர் என்ற பெயரை மோடி பெற்றுள்ளார். இருதரப்பு தூதுவரக உறவும் தொடங்கி 75 ஆண்டுகள் ஆகும் நிலையில் ஆஸ்திரியாவிற்கு வரலாற்று சிறப்புமிக்க பயணத்தை ஜூலை 9 மற்றும் 10 திகதிகளில் மேற்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். தம்மை வரவேற்று ஆஸ்திரிய பிரதமர் ஹேரி நெகமரின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை இணைத்து பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, இந்தியா ஆஸ்திரியா இடையே புதிய துறைகளில் நெருங்கிய ஒத்துழைப்பு குறித்து ஆலோசிக்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். வரும் 8 மற்றும் 9ஆம் திகதிகளில் ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அதிபர் புடினுடன் இந்தியா ரஷ்யாவின் 22வது ஆண்டு மாநாட்டில் பங்கேற்று இருதரப்பு ஆலோசனையை நடத்த உள்ளதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல ஒரு பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.